காட்டுல யாரும் இல்ல. ஆனா எங்க கேமரா அரீசியான நிமிஷத்திலே சத்தம் அங்கிருந்து வந்தது. இது மனிதனோட சத்தமா? இல்ல வேறன்னா? இந்த மாதிரி LIVE பேய் வேட்டை ஸ்டோரிஸ் வேண்டும்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் இடத்துல உள்ள ஹாண்டட் பிளேசஸை காமெண்ட்ல சொல்லுங்க. நாங்க இருக்கிறது நாட்டிலேயே பிரசித்தி பெற்ற கருங்காலி காடு. ராத்திரியே யாரும் உள்ளே போறதில்ல. இங்கதான் எத்தனை பேரோட சத்தம் கேட்கிறதாம். நட்சத்திரம் கூட இந்த காட்டை ஒளிர வைக்க மாட்டேங்குது. அப்படி சொல்லிக்கிட்டே நாங்க உள்ளே நுழைந்தோம். முதல் ஐந்து நிமிஷம் யாரும் இல்ல, சத்தமே இல்ல. ஆனா திடீர்னு டக் டக் டக், எங்க பின்னாடி யாரோ நடக்கிற மாதிரி. நாங்க ஃபிளாஷ் ஆன் பண்ணி திரும்பினோம். யாரும் இல்ல. அந்த நேரத்துல எங்க இஎம்எஃப் மீட்டர் சிவப்பு. அது ரெட்டு வரும்னா யாரோ அல்லது ஏதோ ஒன்று எங்கட பக்கத்துல நிக்குது. அடுத்த நொடி மூச்சு வாங்குற சத்தம் பக்கத்துல கிளியரா கேட்டது. நாங்க கேமரா பக்கத்துல திருப்பின நொடியில நிழல் ஓடுற மாதிரி படம் பிடிச்சோம். இது மனிதனா? அல்ல, கருங்காலி காட்டோட பழைய ஆவியா? நீங்க இருந்த இடத்துல ஹாண்டட் ஃபாரஸ்ட் இருக்கு. LIVE பேய் வேட்டை போற கிரேஜ் இருக்கா?